அண்ணா இங்கிட்டு வாண்ணே. வாங்க ஜாயிர், வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க
இந்த நிற்கிறாங்க எனக்கு பக்கத்தில்.
வாங்க, முன்னாடி வாங்க.
அண்ணா அண்ணா இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்க.
இங்கிட்டு வாங்கண்ணே, வாங்க வாங்க
இங்கிட்டு அண்ணா, இங்கிட்டு வாங்க, இங்க வாங்க, முன்னாடி வாங்க.
பாய் வாங்க.
அண்ணா இங்கிட்டு வாங்க.
எங்க
அப்படியே அங்கிட்டு ஒரு பார்வை.
ஓ
ரொம்ப ரொம்ப காலையில் வந்துருச்சு.
மோட்டர்
ஓட்டு ஃபிட் பண்ணுற வரைக்கும் ஒரு சந்தோஷம், இது இன்னைக்கு ஒரு சந்தோஷம் தான்.
மோ ஆ அது மோட்டர் தண்ணி
எங்க அண்ணே?
அது ஒன்று டிப்பரை மேலே தூக்கி விட்டுருங்க. மேலே
டிப்பர் மேலே தூக்கினேன்.
அப்படியே அங்கே
தண்ணி தண்ணி காவிரி தண்ணிக்கு நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. உப்பெல்லாம் கிடையாது. எங்க ஊருக்காரங்களுக்கு கொஞ்சம் சப்ளை பண்ணிடுறேன்.
நம்ம ஊர் ஆளு, எங்க ஊர்ல நம்ம ஊர் ஆளு இருக்கு.
வா, நீ வா மாப்பிள்ள, வா.
வா.
இங்கிட்டு வாயா, எல்லாமே எல்லாமே இங்கிட்டு வாங்க.
ரெண்டு பேரும் வரலாமே. அப்புறம் எடுத்துக்கலாம் வாங்க. அந்த அண்ணன் கொடுப்பாரு வாங்க. வாங்க எல்லாருமே வாங்க. குட்டி தம்பியெல்லாம் வாங்க வாங்க, சேர்ந்து வாங்க. ஏன் தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம்.
ஈதுகா தொழுகை மாதிரி நடந்துகிட்டு இருந்துச்சு.
இல்லை இல்லை, ஆமாம், அந்த அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கோம்.
அதில் ஓ தண்ணி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தோம். நம்ம தலைவர்கிட்ட மனு கொடுத்தோம். மனு கொடுத்த போர் போட்டு அதை மின் மோட்டார் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஜமாத்து சார்பாக நன்றி சொல்லி சார் கௌரவிக்கிறோம்.
அடுத்த வார்டு உறுப்பினர் போடுங்க. மச்சான் நீ வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஏன்னா இளைஞருக்கு போடணும், இளைஞர்.
இந்த
அடுத்த இன்னொரு வார்டு நம்பருக்கு போட்டுருங்க.
இந்த நான் போ நான் ஓடுறேன்.
ஆ வாங்க, இந்தா போட்டு எங்கே வா.
ஏன் வார்டுக்கு
வாங்க.
இங்கிட்ட அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா எல்லாம் எல்லாருமே தெரியும். செக்ரட்டரி வாங்க அடுத்து.
அடுத்து
இது நம்மளாம் அமைச்சது, அது நல்ல முகூர்த்த நாள் மாதிரியும் ஆகிப்போச்சு.
நல்ல முகூர்த்த நாள் இன்னைக்கு.
ஆமாம்.
இதாக இல்லை.
என்னைக்குமே நல்லதே நடக்கும்.
ஆ அடுத்து இதை முடிச்சு இங்கே இளைஞர் மன்ற தலைவர் எங்க?
வாங்க,
அணி வா போ.
போட்டோ ஒன்று எடுத்துருங்க.
திருவிழாக்காரர் வச்சுட்டு
பின்னாடி வாங்கப்பா, இங்கிட்டு வாங்கப்பா.
எப்படிங்கண்ணா?
அப்படிங்க நீங்க போடுங்க.
இளைஞர்.
ஆ ஆ. அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க, இங்க அப்படியே பாருங்க, அங்கே பாருங்க நிஜம் உங்களுக்கு.
ம், சரி.
ஓகே, நன்றி. மண்ணு போடுங்க கொஞ்சம் கொஞ்சம்.
நமது ஜமாத்தில் இருக்கக்கூடிய கண்ணியமிக்க ஜமாத்தர்கள் அனைவரும் சென்றிருந்து சென்ற மாதத்துக்கு முன்பாக ஊராட்சி மன்ற தலைவரிடத்திலே சிறிய மனு ஒன்று அளிக்கப்பட்டது. அதன் விவரம் என்னவென்றால், அந்த மனுவின் மூலமாக எங்களுக்கு கபுஸ்தானில் தண்ணீர் வசதி இல்லை, லைட்டு வசதி இல்லை, இதை செய்து தர வேண்டும் என்று மிக தாழ்மையோடு கேட்டதன் அடிப்படையில் எங்களுக்கு கேட்ட அடுத்த நொடியே அந்த மனுவை பரிசீலனை முடித்தவுடன் இதன் உடனே உங்களுக்கு இந்த மனுவின் மூலமாக உடனே தண்ணி போர் வசதி செய்து லைட் வசதி செய்து தரோம்னு சொல்லியிருந்தாங்க. அது உடனே வந்து லைட் வசதி ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுத்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக போர் வந்து அமைச்சு மின் மோட்ரு அமைச்சு எங்களுக்கு உடனடியாக செய்து கொடுத்ததுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் எங்கள் ஜமாத்தார் சார்பாக அனைவரின் சார்பாக மிகுந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். நயனை நத்தமன்ன ஊராட்சி மன்ற தலைவர் பேசுகிறேன். நயனை நத்தமன்ற மன்னை ஊராட்சி மன்றத்திற்குட்பட்ட பாலநகர் பகுதிகளில் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் மனு அளித்ததன் பேரில் அவர்கள் அவர்களுடைய கபிஸ்தானத்துக்கு குடிநீர் வசதி இல்லை, மின் வசதி இல்லைன்னு சொல்லி ஒரு மனு கொடுத்தாங்க. உடனடியாக அந்த மனுவின் மீது விசாரணை செய்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து தற்சமயம் ரூபாய் ஐந்து லட்சத்திற்கான போர் அமைத்து, ஆழ்குழாய் போர் அமைத்து மோட்டார் அதனால் மோட்டார் வைத்து அதேமாதிரி மின் இணைப்பு கொடுத்து அதுக்குள்ளே வச லைட் வசதிகள் செய்து கொடுத்து மிகவும் மிகவும் சிறப்பாக இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இஸ்லாமிய சகோதர சகோதரர்கள் நமக்கு ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு என்ன தேவைகள் என்று கேட்டாலும் எப்போதுமே செய்வதற்கு நம்முடைய ஊராட்சி மன்றம் தயாராக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த இந்த பணி செய்வதற்கான என்னை பாராட்டி கௌரவித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.